Shri Sachchidananda Samarth Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Shri Swami Samartha, Jai Jai Shri Swami Samartha, Jai Jai Shri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதம் அப்படிங்கிற தொடரில் நம்ம போன வாரம் பேசிகிட்டு இருந்தோம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் 22-23 வருஷங்களாக வந்து சோழப்பா வீட்டிலே தங்கினார். அங்கே குழந்தை மாதிரி எவ்வளவோ லீலைகள் பண்ணி குழந்தைகள் வந்து சில சமயம் எப்படி தன்னுடைய தாயார் இல்லை நம்ம பந்துக்கள் யார் வந்தாலும் அவளெல்லாம் கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி சில லீலைகள்லாம் பண்ணுமோ அது மாதிரிலாம் பண்ணி வீட்டில் எல்லா அட்டகாசமும் பண்ணினாருங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே கூட பார்த்துருக்கோம். அந்த வகையில் நம்ம வந்து அவர் எல்லாரையும் வெளில நிறுத்தி வச்சு குச்சியை வச்சுட்டு உள்ளே விட மாட்டேன்லாம் சொல்லி கலாட்டா பண்ணார்லாம் போன தரம் பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சோழப்பாவுடைய மனைவி கர்ப்பம் தரித்து அவளுக்கு 9 மாதம் ஆயிடுத்து. இடுப்பு வலி வேறு வந்துடுது. வலி வந்தவொடனே நேராக என்ன பண்ணிட்டா, சரி நமக்கு பிரசவ டைம் வந்துடுதுன்னு தெரிஞ்சுட்டு நேராக ஒரு ரூமில் போய் பெட்டில் படுத்துட்டா. சுவாமி என்ன பண்ணார், பின்னாலேயே போய் அந்த ரூம்குள்ளே போய் அந்த ரூம் ஃபுல்லாக பானையாக எடுத்து வச்சு வரிசையாக அடுக்கி குழந்தைகள் விளையாடுற மாதிரி சுற்றி அவளை சுற்றி பானையாக அடுக்கி வச்சுட்டார். சுவாமியை யாருமே தடுக்க மாட்டா. அவங்க பந்துக்கள் எல்லாருக்கும் சோழப்பாக்கோ எல்லாருக்குமே சுவாமி மேலே ஒரு அபரிமிதமான அன்பு, அவருடைய லீலைகளும் எல்லாருக்கும் தெரியும். அதனால் சுவாமி ஏதோ ஒரு காரணத்தினால தான் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஏன் அப்படி வச்சாருங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் சுகப்பிரசவமாக ஒரு பெண் குழந்தை அவளுக்கு பிறக்கிறது. அதாவது இந்த பிரசவத்துலேருந்து பெண்கள் தானே யூஸ்வலாக வந்து இந்த மண்பாண்டங்களை வச்சு சமையல் பண்ணுறது அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு வேளை அதை காமிக்கணுங்கிறதுக்காக அவர் வச்சாரா, ஏன் அவர் அப்படி வச்சாருங்கிறது யாருக்குமே தெரியாது. இது மாதிரி லீலைகள்லாம் அவர் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு நாள் அந்த அம்மாக்கே, சோழப்பாவோட மனைவிக்கே தேள் கொட்டிடுறது. தேள் கொட்டினோடனே கையில் கொஞ்ச நேரத்தில் விண் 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 விண்ணு வலிக்க ஆரம்பிச்சிடுது. அவளால் வலி தாங்க முடியல. அப்படியே ஒரு மாதிரி கண்ணிலேருந்து தண்ணியாக வருது, துடிக்கிறா அவ. அப்போ சுவாமி என்ன பண்ணுறார், அங்கே இருக்கார். எல்லாருக்குமே தெரியும் சுவாமி நினச்சா ஒரு நிமிஷத்தில் சரி பண்ண முடியாதான்னு. சுவாமி உடனே தன்னுடைய பாதுகை எடுத்து அவள்கிட்ட தூக்கி எறிஞ்சு, அதுக்குள்ளே உன் கையை வச்சுக்கோ அப்படின்றார். உடனே அதுக்குள்ளே தன்னுடைய கையை வச்சுட்டு பரம நம்பிக்கையோட சுவாமி மேலே இருக்கக்கூடிய வாத்சல்யத்தோட நம்பிக்கையோடு அதை கையில் வச்சுட்டுருக்கா. கொஞ்சம் கொஞ்சமாக வலி குறைய ஆரம்பிக்கிறது. அவளுக்கு வலி குறைய ஆரம்பித்தோடனே சரி இனிமேல் தான் வலி குறைஞ்சி போச்சே, இந்த பாதுகை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதுகையிலேருந்து கையை எடுத்தான்னா திரும்ப வலிக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் திரும்ப அதில் கையை வச்சுக்கிறோம். அப்போது என்ன புரியுறதுன்னா, சுவாமியுடைய பாதுகை அதுதான் தீர்வு. ஏன்னா சுவாமி வந்து பல ரோல்ஸ் ப்ளே பண்ணுறார். அவர் பக்தவத்சலனா சில இடங்களில் வைத்தியராக இருக்கார், சில இடங்களில் வந்து டீச்சராக இருந்து டீச் பண்ணுறார், சில இடங்களில் வந்து போலீஸாக இருந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறார். அந்த மாதிரி சுவாமி வந்து பாதுகை எடுத்து அவளுக்கு கொடுத்தோடனே அந்த பாதுகையிலேருந்து நிவர்த்தி கிடைக்கிறது. ஆக்சுவலாக இதே சோழப்பாவும் ஒருத்தர் சுவாமியும் ரெண்டு பேருமே வெளியில், சுவாமி ரொம்ப கோபமாக அவசர அவசரமாக எங்கேயோ கிளம்புறார். இருக்கிற இடத்த விட்டு எங்கேயோ வெளியில் போகிறதுக்காக கிராமத்தை விட்டு கிளம்பி பிஜாப்பூர் பக்கத்தில் எங்கேயோ போகிறார். சோழப்பாவும் பின்னாலே ஓடுறார். அப்போ சோழப்பாவை பார்த்து சுவாமி சொல்கிறார் ரொம்ப கோபமாக, நான் ஒரு சன்னியாசி, நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு தெரிவேன், நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், நீ என் பின்னால் வராத அப்படின்றார். சோழப்பா அப்போ தான் அவர்கிட்ட ரொம்ப அபிமானம் வந்து, சுவாமி நான் எனக்கும் அந்த சன்னியாசத்தை கொடுத்துருங்க, நானும் உங்கள் கூடயே இருந்துடுறேனே அப்படின்னு சொல்லி வாஞ்சையை ஓடி வரும்போது சுவாமி திட்டுறார், உனக்கு குடும்பம் இருக்குது, உன் குடும்பத்தை போய் நீ பாரு அப்படின்னு சொல்லி திட்டுறார். அப்போ தான் சுவாமி என்ன பண்ணுறார், அவர் ரொம்ப சன்னியாசம்னு கேட்ட உடனே ரொம்ப மனசு உருகி தன்னுடைய பாதுகை எடுத்து அவர்கிட்ட வீசி எறிகிறார், இதை வச்சு நீ பூஜை பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து நிறைய இடங்களில் தன்னுடைய நிஜ பாதுகை கொடுத்து வச்சிருக்கார். இந்த நிஜ பாதுகைகளை பூஜை பண்ணினா எல்லா விதமான நிவர்த்திகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அது பல இடங்களில் இருக்குது. அந்த பாதுகையோட ஸ்பர்சம், தரிசனம் இதெல்லாம் வந்து பலவிதமான இன்னல்களுக்கு தீர்வாக இருக்குது இன்றைக்கும். அதை நம்ம தேடி போனோம்னாக்க நமக்கு தெரியும் அங்கே எவ்வளோ பக்தர்கள் வராங்க. சில பேருக்கு உடம்பு சரியில்லைன்னு வராங்க, சில பேர் பிசாசு பேய் அந்த மாதிரி பயம் அதுங்களுக்காக வந்து நிவர்த்தி பெற்றுக்கிறாங்க. அந்த மாதிரி சுவாமியுடைய பாதுகையை வந்து தரிசனத்துக்காக சுவாமி ஏற்பாடு பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து வச்சுட்டு போயிருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த சோழப்பாவுடைய மனைவி இருக்கா இல்லையா, அவளுடைய தங்கை, அதாவது சோழப்பாவோட மைத்துனி படுத்து தூங்கின்னு இருக்கா. அவள் என்ன பண்ணுவா, எப்போவுமே லேடிஸ் நீங்கள் பார்த்துருப்பேன், எல்லாம் படுத்துக்கிற இடத்துல சில பேர் மூக்குத்தியை கழட்டி வைப்பா, சில பேர் தன்னுடைய கழுத்தில் இருக்கிற செயினை கழட்டி வைப்பா, கொஞ்சம் ஃப்ரீயாக தூங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி அவள் தன்னுடைய மூக்குத்தியை கழட்டி வச்சுட்டு தூங்கியிருக்கா. நல்லா தூங்கின்னு இருக்கா. அப்போ சோழப்பாவுடைய சொந்த சகோதரியோட பையன் அந்த பக்கம் வர்றார். அவர் ஏதோ பூ பறிக்கிறதுக்காக போகிறார். அப்படி போகும்போது இந்த அம்மா தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே மெதுவாக உள்ளே வந்து அவளுடைய மூக்குத்தி திருடின்னு போயிட்டார். அந்த மூக்குத்தி திருடின்னு போய் பையில போட்டுட்டு போய் பூ பறிக்க போயிட்டார்.
போன உடனே இவ அப்படியே லேசாக முழிச்சுண்டு பக்கத்தில் தேடுறா, படுக்கையை உதறி பார்க்குறா, அந்த ரூம் ஃபுல்லாக அப்படியே தொலாவரா, மூக்குத்தியை காணும். ஓன்னு அழுக வந்துடுறது. நமக்கே தெரியும், நிறைய பெண் குழந்தைகள் வந்து தன்னுடைய தாயார் வீட்டுக்கெல்லாம் வரும்போது இந்த மாதிரி நகைகள் தொலைஞ்சு போச்சுன்னா ரொம்ப பயந்து போயிடுவாள். ஏன்னு கேட்டால் கணவன் கஷ்டப்பட்டு பண்ணி கொடுத்துருப்பார், இது இல்லாமல் நம்ம அங்கே போகணும்னா நம்ம வந்து எப்படி நம்மளை அவமரியாதை பண்ணுவா, நம்மளை எப்படி திட்டுவா அப்படிங்கிறதெல்லாம் அவளுக்கு தெரியும். அதோடு இல்லாமல் இந்த மூக்குத்திங்கிறது வந்து அந்த காலகட்டங்களில் 100 ரூபாய் கொடுத்து அவர் தன்னுடைய இதுலேருந்து சம்பாத்தியத்துலேருந்து செலவு பண்ணி இந்த மூக்குத்தியை பண்ணி கொடுத்துருக்காரு. அவளுக்கு அவ்வளோ ஆசையாக பண்ணி கொடுத்துருப்பார். அந்த 100 ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த 100 ரூபாயை சம்பாதிச்சு திரும்ப இந்த மூக்குத்தி அதே மாதிரி பண்ணி போட்டுட்டு வீட்டுக்கு தான் போக முடியும் அப்படின்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள். அதனால் ரொம்ப ஓன அழறா, அழுது தேடு தேடுன்னு தேடுறா, எல்லாரையும் விசாரிக்கிறா. அப்புறம் தான் அவளுக்கு உதிக்கிறது சுவாமி சமர்த்தர் இருக்கார், சுவாமி சமர்த்தர் தான் எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு சொல்லக்கூடியவர், எல்லா விதத்துலேயும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியவர். அதனால் நம்ம அவரை போய் சரணாகதி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சுவாமி கிட்ட வந்து சரணாகதி பண்ணிக்கும்போது சுவாமி என்ன மூக்குத்தியை காணுமா, கவலைப்படாத, கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்றார். இவ உடனே சரி சுவாமி கிடைக்கும்னு சொல்லியிருக்காருன்னு நம்பிக்கையோட சுவாமி பக்கத்தில் உட்காந்துக்கிறா. அப்படியே ஒரு மணி நேரம் ஆறுது, கிடைக்கல, யாரும் கொடுக்கல, கிடைக்கல. திரும்ப ஒன்று அழ ஆரம்பிச்சிடறா. உடனே சுவாமி கோவத்தோட நல்லா கிடைக்கும்னு சொல்லிக்கினேன், மூக்குத்தி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றார். அப்படி சொன்ன உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த யார் எடுத்தானோ அவன் அந்த புஷ்பத்தெல்லாம் எடுத்து அதெல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு அவன் வேலையை முடிச்சுட்டு அப்படியே வரான். வந்த உடனே சுவாமி அவனை பார்த்து, ஏய் மரியாதையாக அந்த மூக்குத்தி அவள்கிட்ட கொடு, அவள் எவ்வளோ அழறா பார் அப்படின்றார். அவன் வந்து இல்லை இல்லை நான் எடுக்கலை நான் எடுக்கலை அப்படின்னு முதல்ல கொஞ்சம் பந்தா காமிக்கிறான். காமிச்சோம்னா அவர் சுவாமி கோவம் வந்துடுது. அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ அழுதுன்னு இருக்கா, அந்த மூக்குத்தி வச்சு நீ என்ன பண்ண, முதல்ல மரியாதையை மூக்குத்தியை கொடு அப்படின்னோடனே அப்புறம் பயந்து நடுங்கிட்டே அவன் தன்னுடைய பையிலேருந்து எடுத்து அந்த மூக்குத்தியை அவள்கிட்ட கொடுத்துறான். கொடுத்தோடனே அதை வாங்கிட்டு அவள் பரம சந்தோஷம் அடைஞ்சு, இந்த பக்தவத்சலனான சுவாமி இருக்கும்போது நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் ஈஸியாக நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கிட்டு போகிறா. இது மாதிரி சுவாமி வந்து அவங்க வீட்டில் இருந்து, சோழப்பா வீட்டில் இருந்து பலவிதமான லீலைகள் பண்ணி பக்தர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக எல்லாருக்கும் எப்போவுமே ஒரு இந்த மாதிரி சுவாமி வந்து டெய்லி ஏதாவது ஒரு லீலைகள் புரியும் போது அதை பார்த்து அப்படி சந்தோஷப்படுவா. அவளுக்கு சுவாமி மேலே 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 வாத்சல்யம் ஜாஸ்தியாகும், சுவாமி மேலே பக்தி பெருகும். அந்த மாதிரி சுவாமி வந்து சோழப்பா வீட்டில் இருந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணது சோழப்பாவுடைய பெரிய பெரிய மகா பெரிய புண்ணியம் அது. அந்த மாதிரி சுவாமி லீலைகள் பண்ணிட்டு இருக்கா சோழப்பா வீட்டில். அதே மாதிரி ஒரு பக்தர் ஒருத்தர், நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, சுவாமியை சுற்றி எப்போவுமே ஃபஸ்ட் ரேங்க்கில் நான் சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு ஒரு ஒரு வளையம் மாதிரி வச்சுருப்பார். அந்த அதில் 3 பேர் இருப்பான்னு சொல்லியிருப்போம் நம்ம. சுந்தரி பாய், மகாராணி, சோழப்பா, இவ 3 பேர் தான் இருப்பான்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அவர் பேர் மானேன்னு பேர். அந்த மானே வந்து ரொம்ப நல்லவர், அவருக்கு மகாராஜா கூட தெரியும், ரொம்ப தங்கமான மனுஷன் அவர். அப்படிப்பட்டவர். அவருக்கு ஒரு பெண், ரொம்ப அழகான ஒரு பெண் இருக்கா. அந்த மானே வந்து சுவாமிகிட்ட வந்து, என் பெண்ணுக்கு எப்படியாவது ஒரு நல்ல வரன் கிடைக்கணும், நல்ல கல்யாணம் ஆகணும் நல்லபடியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுவாமி உடனே சொல்கிறார், அவளுக்குன்னு ஒரு பறவை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், கவலைப்படாத அப்படின்றார். அது என்னன்னு கேட்டால் அவருக்கு உடனே டக்குன்னு புரியல, என்ன பறவை ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு சொன்னால் இந்த மாதிரி சுவாமி எப்போவுமே பூடகமாக தான் பேசுவார். இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா கரெக்டாக கெய்க்வாட் ஃபேமிலியிலேருந்து வித்தின் அ ஷார்ட் பீரியட் ஒரு நல்ல வரன் கிடச்சி அவள் கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. அதை பார்த்தோன்னே ஜனங்களுக்கெல்லாம் சுவாமியுடைய ஆசீர்வாதம் இருந்தால் பரிபூர்ணமாக எல்லா விஷயமும் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கண்கூடாக தெரியுது. அந்த மாதிரி அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் வந்து எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் தன் மேலே அன்பு வச்சுட்டா அவளுடைய மனசை படித்து அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடியதில் அவருக்கு மிஞ்சின தெய்வமே கிடையாது, அவருக்கு மிஞ்சின குருவே கிடையாது. இதே மானே ஒரு தரம் ஒரு கணேஷ் டெம்பிளில் உட்காந்துட்டுருக்கார். உட்காந்துருக்கும்போது அவருக்கு திடீர்னு டைஃபாய்டு வந்துருக்கு. டைஃபாய்டு வந்து உடம்பெல்லாம் பயங்கர வலி, ஜுரம் ஜாஸ்தி ஆகிடுது. டெய்லி வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போகக்கூடிய அந்த மனேவால் பட்வர்தன் கணேஷ் டெம்பிளில் படுத்துட்டு இருக்கார். உடம்பை நகர்த்த முடியல, மனசில் ஒரே அப்படி ஒரு துக்கம், இவ்வளோ உடம்பு முடியாமல் போயிடுத்து, நம்மளை சுவாமியை தரிசனம் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு மானசீகமாக சுவாமியுடைய பாதங்களை நினச்சி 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 தியானம் பண்ணுறார். அப்படி மனசில் நினச்சி தியானம் பண்ணும்போது பக்தவத்சலனான சுவாமி பார்த்துட்டு இருப்பாரா, இவர் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டார், இவர் ஒரு வேளை பிராணனே போயிடுமோன்னு எல்லாரும் பயந்துட்டு இருக்கும்போது வேக வேகமாக அந்த பக்கம் நடந்து வர்ற சுவாமி நேராக அந்த கணேஷ் டெம்பிளுக்குள்ளே போயிட்டு அந்த மானை பக்கத்தில் உட்காந்து தன்னோட கையால் அவர் உடம்பை ஒரு 3 தரம் தடவி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வந்துட்டு அவர் எழுந்து போயிடுறார். அப்படி எழுந்து போன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய வியாதி குணமாகி ரொம்ப ஹெல்த் சரியாக வந்துடுது அவருக்கு. இது மாதிரி ஒவ்வொருத்தருடைய மனசில் இருக்கக்கூடிய பக்தியையும் சுவாமி புரிஞ்சுட்டு அவள் எவ்வளோக்கு எவ்வளோ சின்சியராக இருக்கா, எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக நம்ம மேலே பக்தி பண்ணுறா, எவ்வளோ உண்மையாக அவள் இருக்காங்கிறத தெரிஞ்சுட்டு அவளுக்கு எந்த விதமான தொந்தரவுகள் வந்தாலும் உடனே சென்று அவர்களுக்கு தீர்வு கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய பக்தவத்சலனான அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தம் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி கேட்க கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதை நம்ம அடுத்த எபிசோட்லையும் தொடரலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.